என்னடா உண்டு?
டேய்,
என்னடாச்சு?
ஒன்னும் பணியில செட் ஆகல.
என்னது கை?
நேரங்காலமே தெரியல உனக்கு.
அவுத்துக்குன்னு ஓடி போச்சுங்க, அவுத்துன்னு ஓடி போச்சு. போ, உன்னால் தான் எல்லாம்.
ஆமா, மாடு அது அவுத்துட்டு ஓடி போச்சு.
ஆ இங்கெல்லாம் பார்க்க கூடாது, அங்கெல்லாம் பார்ப்பேன்.
டேய், என்னுடைய மகள் உரைத்த வார்த்தை கேட்டாயா?
ஆமாங்க, இப்பொழுதே கன்னிகாமடை ஏற்பாடு செய்து முடிக்கிறேன் ஐயா.
ஏற்பாடு செய்யடா.
காவலில் ஜாக்கிரதை, யாருன்னா வர போறாங்க.
நான் இருக்கிறேங்க, நீ ஏன் கவலைப்படுறீங்க?
நீ தானே ஏதோ வீரர்கள் கேட்கிறது.
கன்னிகாமடை ஏற்பாடு செய்யணும்னு பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாண்டா, டேய் நாராயணன்றான்.
உள்ள எவனோ சாராயம் சாராயணுங்கிறான். நாராயணமா?
ஆமாண்டா,
சாராயம் இல்லையா? பணிக்கு எதுவா இருக்கும் நாலு விட்டா.
எப்பா பாரு சாராயணன் பேர் தானே உனக்கு.
ஆமா, நீங்க வாய்க்கு பின்னால் தானே ஊத்திடுறீங்க.
சரி, யார் வந்தாலும் சரி, டேய் பணிவோட வழிவிடுவே.
நல்லது, தக்க மரியாதையோட எடுத்து வைங்க.
ஆ
புறப்பாடு.
அவனை படைத்த அத்தனை பொருளிலும் ஆண்டவன் இருக்கின்றான். இதை அறிந்தவர் மனதில் அறிப்பறந்தாம் அழகாய் சிரிக்கின்றான், அழகாய் உதிக்கின்றான்.
நாராயண நாராயண. அவனை படைத்த அத்தனை பொருளிலும் ஆண்டவன் இருக்கின்றான். இதை அறிந்தவர் மனதில் அறிபறந்தாமல் அழகா சிரிக்கின்றான், அழகா சிரிக்கின்றான். நாராயண. நல்லவர் தீயவர் அத்தனை பேரையும் நாரணன் அறிகின்றான்.
நல்ல அத்தனை பேரையும் நாரணன் அறிகின்றான்.
நல்லவர் தீயவர் அத்தனை பேரையும் நாரணன் அறிகின்றான். இங்கு நாளொரு மேனிய பொழுதொரு வண்ணமும் அருளதை தருகின்றான், அருளதை தருகின்றான்.
அவனையில் படைத்த அத்தனை பொருளிலும் ஆண்டவன் இருக்கின்றான்.
நாராயண.
இதை அறிந்தவர் மனதில் அறிப்பறந்தாம் அழகாய் சிரிக்கின்றான், அழகாய் உதிக்கின்றான்.
எத்தனை கோவில கட்டிய போதிலும் மலையானவர் வீடு,
எத்தனை கோவிலை கட்டிய போதிலும் மலைதான் அவன் வீடு.
எத்தனை கோவில கட்டிய போதிலும் மலையானவர் வீடு. இறைவன் அங்கே இருந்து அருள் செய்யாமல் ஒன்றும் நடப்பதில்லை, ஒன்றும் நடப்பதில்லை.
அவனையில் படைத்த அத்தனை பொருளிலும் ஆண்டவன் இருக்கின்றான். இதை அறிந்தவர் மனதில் அறிப்பறந்தாம் அழகாய் உதிக்கின்றான், அழகாய் சிரிக்கின்றான்.
நாராயண நாராயண நாராயண. அகர முதல எழுத்தெல்லாம் ஓதி உணர வைத்த வேத வித்தகனே, முத்தமீச ஞான முழுமையும் எனக்களித்த சத்தியலோக தத்துவனே, திருமாலின் உந்தியின் தாமரை மலரில் வீற்றிருக்கும் வள்ளலே, உலகம் நான்கும் உபரிணி நான்கும் ஒரு நான்கும் படைத்த முக நான்குடைய முதல்வனே, நிலம் நான்கும் திசை நான்கும் ஒரு நான்கும் நல்கிய பூபிசையோனே, நா மாதா என் அன்னை கலைமாதாவின் ஞாபகத்தில் குடியிருக்கும் நன்மறையே, உலக உயிர்களை அனைத்தையும் நல்வினை தீவினைக்கு ஏற்றவாறு பிறவியுன்னும் தொழிலுக்கு என்னுடைய தந்தை. அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்வதால் என் சிரசானது விடுத்து ஆயிரம் சொற்களாக போக வேண்டும் என்று நான் சாபத்தை பெற்றவன்.
சைலன்ஸ்.
இருந்தாலும் கலகத்தில் தொடங்க வேண்டும். ஞானத்தால் உணர்ந்து பார்க்கலாம். ஆஹா, ஹரி ஓம் நமோ நாராயணா.
ஹரி ஓம் நமோ நாராயணா, ஹரி ஓம் நமோ நாராயணா.
பேஷ், நம்முடைய கழகத்திற்கு சரியான வழி கிடைத்தது. சந்திரபுரியிலே சந்திரவதனன் மன்னனிடத்திலே சென்றால் நமக்கு சரியான கலகம் கிடைத்தது. இப்போதே சந்திரபுரிக்கு செல்வோம். ஆஹா, நல்ல வேளை நமக்கு என்ன கிடைத்தது. நாராயணா நாராயணா, நாடிய கலகம் தேடாமல் கிடைத்தது நாராயணா.
நல்ல வேலை நமக்கு கிடைத்தது நாராயணா நாராயணா.
நல்ல வேலை நமக்கு என்ன கிடைத்தது நாராயணா. அறிவோம் நாராயணா, நாடிய கலகம் தேடாமல் கிடைத்தது நாராயணா. அப்படியே இனிதாய் முடிந்தது நாராயணா.
ஆ ஆ ஆ.
அப்படியே இனிதாய் முடிந்தது நாராயணா. சந்திரபுரிக்கு செல்லவும் நேர்ந்தது நாராயணா.
நல்ல வேலை நமக்கு கிடைத்தது நாராயணா நாராயணா.
நாராயணம் நாராயணா கோவிந்தா வைகுந்த வாசா.
வாடா.
ஓ ஓ என்னப்பா?
ஆரண்டவன்
ஏய் ஆறாண்டா இல்ல ஏழாண்டா யாரா?
வான் கோயா வான் கோயா வான் கோயா.
ஜீன் கோய்,
ஆ இல்லடா இவர் கறி கோயிடா. டேய் ஆ
இவன் நெருப்பு கோய்,
ஐயோ ஐயோ, ஏ
ஏ ஐயா யார் தெரிஞ்சடா?
நீ பொட்டை கோய்.
ஆ
அண்ணா, இவர் இவர் யாரு எனக்கு தெரிஞ்சாடா?
நான் பொட்டை கோயா அவன் வச்சிருப்பா. நான் ஒரு பத்து முட்டை வச்சு.
சாமி சுவாமி யார் தெரிஞ்சா?
ஆ ஏய் கை வைக்காதடா கம்னு இல்ல.
இல்லடா, அப்படிலாம் வைக்காதடா கை.
யாரா அவரு?
சேலத்து உடனடா கிணத்துல தூர் வாடுறாரு அவரு தான்.
சேலத்து
அவரு சீமான் வீடு அப்படியே இருக்குது, நான் தெரியல.
ஏ யாரவன் தலை மேல சீமாடாது கணத்துல மண்ணு வார அவரு.
ஆ ஆமா என்ன
ஆளு பார்த்தா தெரியலடா.
ஆடா உங்க ஆத்தால திருவண்ணாமலை கோபுரம் முட்டா.
அங்கே வச்சு முட்டை எங்க ஆத்தா சும்மா இருப்பா.
ஆடா உங்க ஆத்தால சார பாம்பு வெளுக்கா.
ஐயா நல்ல பாம்பெல்லாம் விழுகாதா?
அது கடைசியா செத்துண்டா பாவி.
ஐயோ
ஏய், நான் என்ன அந்த சேலத்தை ஓட்டுறேன், நான் மண்
ஏய் சேலத்து ஓட்ட இல்லடா அவரு.
என்ன
ஏய் இந்த ஆள் தெரு தெருவா பூ விற்கிறாள்ரா.
எப்படி?
பாத்தியா கைத்துல கையில தலையில சுத்திக்கிறியா தெரியல உனக்கு கொஞ்சம் கூட.
அடப்பாவிங்க.
யோ பூ பூ விற்கிறிய?
ஆம்பா பூ வைக்கிற பண்டா இருந்தா நானு. ஆ
ஆமா, மார்க்கணக்கில் கொடுக்குறியா முழங்கணக்கில் கொடுக்குறியா?
உனக்கு எப்படி வேணும்?
எனக்கு மார்க்கணக்கில் தான் வேணும் சாமி.
மாறா.
ஆமா, அந்த காலத்துல ஒரு மார்க் என்ன யோ இப்பதாயா முழங்கணக்கு.
டேய் டேய் டேய், பூவெல்லாம் முழங்கணக்கில் தான் கொடுப்பாங்க. ஆ ஆ
அந்த காலத்துல மார்க் கணக்கு தான். காலம் மாறி மாற முழங்கணக்கு ஆகி போச்சு.
ஆ
அந்த மார்க்கு அந்த காலத்துல ஒரு மார்க் பூ வாங்கி பண்ணா என் வீட்டு நாலு பொம்பளை அடிக்க வச்சுக்குவாங்க.
நாலு பொம்னாட்டியா?
ஆமா, யார் யார் தெரியாது?
யாருப்பா? ம்
என் மண்டாட்டி, என் வீட்டுக்காரி, என் சம்சாரம், என் ஒய்ஃப்.
ஏறி பை உனக்கு கொய்ப்பு வச்சுங்கிற பைப்பு, ஆனா எடுத்தேன்னு வச்சுக்கோ
எடுத்துட்டாலும் ஏய் யார் யாரு?
கொன்னுடுவேன். மூதேவி
ஏ ஆமாண்டா, அவரு அவரு இல்லடா, வேற ஆள்ரா.
இல்ல ஜிலேபிடா அவரு.
குறை
ஏய் ஐயா பார்த்தா தெரியலையா?
என்ன?
நெத்திலே பட்டை, கையிலே கட்டை, கழுத்துல கொட்டை, உடம்புல எல்லாம் சட்டை, இந்த அளவு கல்யாணம் ஆகாத பொட்டை.
ஆஹா ஆஹா அடப்பா. ஐயோ ஐயோ.
லைன்ல வந்துச்சா?
பழுக்கு பழுக்குன்னு வீந்து போடு அடி.
லைன்ல வந்துச்சு சாமியா.
மூதேவி மூதேவி, அந்த வேலை நீ செய்டா போடா.
யார் யார் நீங்க? ஆ யார் நீங்க?
முற்ற திறந்தவன்
ஏய் நீ முட்டு துண்டுனா நாங்க முட்டு போடுற கோயே துண்டுருவோம்.
போய் துண்டு தான் நல்லா பொல பொலன்னு போடுறா. எப்படி?
ஆ நீ நல்லா பல பல்லுக்கிற பார்த்தா ஒரு எலும்பு தேர்த்தா பாடுறா பாய்க்கோ.
ஏய் யாரும் கோத்தான்றா
அங்காது லைன்ல வர மாத்தாட்டு தின்ச்சிலையா?
ஏய்,
என்ன இன்சுல?
ஆ
ஆனா ஊரு சோறு யாருக்கு ஒத்துக்கும் போது சாமி தாண்டா ஒத்துக்கும். ஊரு சோறு எங்கேயோ
ஆமா ஆமா,
உனக்கு அப்படியே
வச்சுக்கிறாரு பாரு.
நான் தான் முன்ன போய் இலை எடுத்தாங்கன்னு வாங்கி போட்டு உட்காந்துங்கிறவன். மூஞ்சி மோகர கட்டியும் பாரு.
அதை விட நல்லா உனக்கு தாண்டா ஒத்துக்குது. கம்னுறா.
முற்று துறந்தவன் மூ ஆசையை வெறுத்தவன்டா.
சரி விடு.
மூவாசை வெத்துவர்னா
மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை, இந்த மூணு ஆசையை வெறுத்தவன்.
மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை, இந்த மூணு ஆசை வெத்துரா. அப்படி போய் பைபாஸ் கண்ணில் தாரஸ் லாரி ஒரு மாட்டிக்கு சாவுடா பாவி.
ஏன் ஏண்டாப்பா?
அவன் அவன் என்ன பேஜார் பட்டு கிடக்குறான். மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை, இந்த மூணு ஆசை வெத்துட்டு ஏன் மனுஷன் சுத்திக்கிற நீ?
ஏய், இந்த மூ ஆசை வெறுத்தவன்டா, முற்று துறந்தவன்டா நாரத மகாமுனிவன.
நான் தரே
நாரத பரம்போக
ஏய், நாரத
புறம்போக புறம்போகாண்டா.
நாரத மகாமுனிவர்
மகாமுனிவர்
ஓ நாரத மகாமுனிவா திருலோக சஞ்சாரி.
பிரம்மனுடைய சுதன்.
பிரம்மனை பிரம்மனை பிடிக்கிறேன்னா ஆ
பிரம்மனடா இன்னும் கேது, இன்னும் ஒரு இருபது நாள் போட்டோம்.
உங்களுக்கு தான் பிடிப்பாங்க.
உங்களுக்கு தான் பிடிக்கணும் பிரம்மனை.
பிரம்மன்னா என்னங்க?
பிரம்மசுதன்.
பிரம்ம சூத்தனா என்ன
ஆமா, பிரம்மன் புட்டு கூட சுத்தம். பிரம்மா நம்மளாம் யார் தெரியுமா? பிராமணவாடா, பிராமணவா.
என்னவா? என்னடா பிராமணவா?
எப்படிடா என்னன்னு ஒண்ணும் புரியல.
அபிஷ்டு அபிஷ்டு ஏய்
ஏ
அபிஷ்டு இல்லையா? நான் பிளஸ் டூயா?
துருநாட்டடி
ஏய், உங்க அப்பா பேர் என்ன?
ஏய், படைக்கும் கர்த்தரா பாவி.
படைக்கும் கர்த்தா பிரம்மா.
யோ எல்லாம் படிச்சு சாப்பிட்டா வந்து உட்காந்துக்கிறாங்க.
தீனி இல்லடா, தீனி துண்டு மத படைக்கு தள்ளுற பாவி.
வேற என்ன
இது அமர்ந்திருக்கும் மக்களை படைத்தது என்னுடைய தந்தைதான்.
வர்றா? உலகத்திலே உள்ள உயிரெல்லாம் படைக்கிறது உங்க பார்த்தா உங்க உட்காந்துக்கிறவங்களா?
ம் இவர்களை அனைவருமே படைத்தது என்னுடைய தந்தைதான்.
அதை நின்னுக்கிறவங்களா?
அவர்களை படைத்தது என்னுடைய தந்தைதான்.
அந்த காமன் மேல உட்காந்துக்கிறவங்களா?
ஆமாண்டா
உங்க அப்பவும் ஒரே ஆளா?
ஆமாண்டா.
இவ்வளவு பேருமா?
ம்
வேலைக்காரனுக்கு போறது வேலைக்காரியா உங்க அப்ப?
எப்படி? ஏய் ஏய் ஐயே ஐயோ.
ஏய் நீ வைக்கிற என்ன? அடங்கா,
ஏய் கோபம் சாபத்தை கொடுத்து உனக்கு தெரிஞ்சுக்கா.
எங்க நாட்டுக்கு வந்து நீ வைக்கல, நான் வைக்க கூடாதா? சரி விடு, தோக்குறேன். இவனை படிச்சது.
இவனை இவனை படைத்தது என்னுடைய தந்தைதான்.
சரி விடு சாமி, என்ன படிச்சது?
உன்னை படைத்ததே என்னுடைய தந்தைதான்.
வாத்தா செவுள் ஞாயிற்றுக்கு முன்னாடி ஏன் மலமாட்டான். வாத்தா வேற எங்கனா வச்சுக்கோ, பலார் பலார் குத்துருவேன். ஆட்டார் ராஸ்கோல், யாராவது பேசிக்கிறா? வாத்தா மூக்கல சேருவா ஊத்தான், காது கபடா கபடான்னு வாத்தா படுக்கிற. ஏய்
என்னப்பா டேய், மலை மோட்டம் வந்து தொழில் கத்திக்கினே வேலை காட்டுறியா நீ?
மலமாட்டம்
என்னடா பையன், நாங்களே தம்மாண்டு ஆடு மேய்ச்சிங்க. அந்த பையன் உன்னை கொண்டாந்து நாங்கள் தொழில் கற்றுக் கொடுத்து இது மாதிரி பண்ணி வச்சுக்கிறோம்.
ஏய், நான் வரும்போது நான் திண்ணி பிடிச்சி நடக்கும்போது நீ என்னை பிடிச்சி நடந்துறாங்க கொய்யால. என்ன பேசிக்கிறீங்க? பலார் பலார் கொடுப்பாரு ராஸ்கோல். நாட்டு மக்கள்லாம் படிச்சது உங்க அப்பான்னு ஒத்துக்கினேன், அவனை படிச்சது உங்க அப்பான்னு ஒத்துக்கினேன், என்ன படிச்சது உங்க அப்பனா? எங்க அப்பா நான் முனியாண்டி விலாசில வெங்காயம் மரம் வெட்டிருந்தான்.
இல்லப்பா, எதிர் விட்டு தென்னை மலை நாங்கள் கவுர்த்தி வச்சுருந்தாராம், மாட்டுக்கு போட்டாங்க.
என்னையா? ஆ ஆ
சரி, இன்னாருக்கு இன்னாருள் ஆயுள் சிருஷ்டிப்பது ஆயுள்.
என்னது ஆயிலாம் வாங்குறது இல்லை.
ஆயில் வேணாம்பா, ஆயில் இல்லை, அந்த ஆயில் இல்லை.
ஆ ஆ வயச
வயசு உனக்கு கை கால உருவத்தெல்லாம் கொடுப்பதே என்னுடைய தந்தை தான்.
அடடே, உயிர் கொடுப்பது உணர்ந்த தந்தை, உருவாக்குவது எங்கள் தந்தை.
உயிர் கொடுப்பதே என் தந்தை, உன் தந்தை.
பாதி வேலை உங்க அப்படி, பாதி வேலை அவங்க அவங்க அப்படி.
உங்க அப்பா அது எதுவும் இல்லையா?
ஆ இருக்குது வேணுமா?
என்னது?
நானே வச்சுக்கிறேன்.
சி, அடா அறிவு அபிஷ்டு, என்னடா கெட்ட வார்த்தையில பேசிட்டு இருக்கான்.
என்ன? ஆ சரி, ஏன் வந்த, எதுக்கு வந்த, என்னத்துக்கு வந்த?
மன்னர் இருக்காரா?
இருக்கிறாரு இன்னும் போல.
எங்க போறா?
இதனை கேட்ட மன்னர் இருக்கிறாரு.
மன்னர் அரசவையில் இருக்காரா?
ஆ இருக்கிறாருங்க.
நான் வந்திருப்பதாக சொல்.
நீனா பெரிய லாடு லபுக்கு தாசானியா?
நான் யாருன்னு சொல்ல முற்றத்தில் மூவாசி வருத்தம் நாரத மகாமுனிவர் வந்து
ஏன் பேர்லாம் வாயில் நோயாது எங்க அண்ணனுக்கு.
ஆ
சாமான் தான் கொடு, அதனா அதுதான் கொடு.
இந்தா
என்னது
இதை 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 கண்டு போய் மன்னனா கரெக்டா புடிச்சுவாரு.
என்ன இது?
யாக தண்டு
ஏ லோகம் தண்டு விட்டு அவன் என்னடா படிக்கிறான்?
லோகனா
லோகம் தண்டா இது?
ஏ அது அட பாய்ங்க, என்ன தெரிஞ்சா பாரு.
ஏய், இது பார்பு ஷாப்ல பின்னால முட்டு கொடுக்குற கட்டடா.
புத்தி இருந்தா தானே எங்க புத்தி இருக்க போகுது?
என்ன ஏங்க?
அறிவு வழக்கு கத்துக்க முதல்ல ஆச்சார பீட.
ஆ அது எங்க வளருது? எதிர்த்து அவள் தான்.
அச்சே, நாரத மகம் மகமுனிவர்கள் அனைவரும் யாகம் செய்யும் போது இதுதான் இதுதான் கையில் வச்சிருப்பாங்க தெரியுமா?
ஆ அடடே, தூக்குங்க வந்தாக்கா இப்படி வச்சுக்கிட்டு அப்படியே உக்காந்துக்குங்க.
தூக்கலடா பாவி, ஞானத்தை கொண்டு போய் இது மேல நிறுத்தணும்னா அப்பதான் ஒரு நிலைப்படுத்துவது.
ஆ ஆ ஆ சரி சரி.
இதை கையில இருந்தா தான் அந்த ஞானம் நமக்கு கரெக்டா இருக்கும்.
இன்னைக்கு ஒரு நாளைக்கு ஞானத்தை வந்து நில நிறுத்தாதீங்க, தெளிவா இருங்க.
உனக்கு எங்கிருந்து உனக்கு எங்கிருந்து ஞானம் இருக்க போகுது?
ஆ ஆ
இருக்குதானா உனக்கு இங்க கிடையாது. போ போய் மண்ணை சொல்ற போடா. என்னடா அது வீர மாரி
நாயா நான் ஓரமயிறு ஓரமயிறு ஓரமயிறு.
போடா போடா.
சபா சபா சபா. அடியா ஆரண போச்சு. அடியா தண்ணி ஊத்த தண்ணி ஊத்துறா தானா இறங்கும் போது அங்கேயே எடுத்து பாரு கையா.
லகுவா இறங்குனாங்க.
ஆமாங்க, கொயால இழுத்து வச்சுக்கிறாங்க, லகுவா இறங்கும். யாரவன் போடா. ஏமா எதுல விட்டா?
அண்ணா தண்ணி ஊத்துனா தானா இறங்கும் போது கொய்யால எண்ணெய் இழுத்து வச்சுக்கிறாங்க, அதுல விட்டனா?
ஓ ஏ அது போராட்டமா நீ? ஏ பாத்து எதுல விட்டமா?
ஓ பாட்டா?
ஆ
அண்ணா ஆறுன்னு சோறே போற்றி.
ஆமா, சூடா இருந்தா சாப்பிட மாட்டாரு இவரு. அது இல்லப்பா. அடி ஆரண பொருளே போச்சு.
போச்சு
அடி ஆரண பொருளே போச்சு. நீ ஆபடியாருக்கு தெரியாத அடிச்சு விட்டவளே போச்சு போச்சு.
போச்சு.
என்னண்ணா நோ எங்கண்ணா குத்திட்டு இருக்கிற?
ஏடா கூடமா எங்கேயோ குத்திட்டு இருக்கிற பூர்ணம் போத்த நாத்து அடிக்குதுடாடி.
அது என்ன குத்துனா தான் பாட்டு வருமேண்ணா?
ஓ எனக்கு குத்துக்கு குத்துக்குத்தா பாட்டு வரும்.
குத்துனா தான் பாட்டு வருமேண்ணா?
அடி போரண போலே போச்சு. அடி பூரண தண்ணியா தடா, தண்ணியா தடா.
அந்த பிரிஞ்சு விடுங்க, சாப்பாடு சூப்பரா இருந்துச்சு, குழம்பு சூப்பரா இருந்துச்சு, அந்த உருளைக்கிழங்கு இன்னும் அருமையா இருந்துச்சு எனக்கு.
வடை இவ்வளோ
இட்லி வேற செஞ்சாங்களா அண்ணா? அண்ணா
அதுவும் சாப்பாடு பாரு, அவன் சொல்றேன் சாப்பாடு சூப்பரா இஞ்சி, குழம்பு சூப்பரா இஞ்சி, மோர் சூப்பரா இஞ்சி, அங்கேயும் இஞ்சி. என்ன இஞ்சியா?
இருந்துச்சு சொல்றதுக்கு.
கம்யூனிட்டி பாட்டு பாடிக்கிற இஞ்சி போது தண்ணி ஊத்துறேன் அங்கே பேசுகிறா.
சாரி நான் தண்ணி ஊத்து.
என்ன சாரிண்ணா பேச்சா எடுத்துப்படா. ஆமா, வெள்ளம் சொல்ற ஒருத்தன், வெள்ளம் சொல்ற ஒருத்தன்.
இப்போ பாடு ஏழரை சுத்தி போகும்
நான் இவர் தண்ணி சாப்பிட்டாரு, நான் பாடுவா யாரவன்? ஏங்க இப்ப எதுல விட்ட?
அண்ணா வெள்ளம் தோன்ற ஒருத்தன் விரல சப்புறம் ஒருத்தனா
ஓ விரல சாப்பிடுறா, விரல சுப்புறவன்பா.
விரல அப்படியே சொன்ன இப்ப சொல்றேன்னா வெள்ளம் தோன்ற ஒருத்த விரல சூப்பரம் ஒருத்தனா அதுல விட்டனா.
ஆ ஆ இவ்வளவு நல்லா எங்க இருந்த நீ? நீ என் பக்கத்துல இருந்தா நான் எங்கேயோ போயிட்டு இருப்பேன். மைக் ஆஃப் பண்ணுப்பா. யார் பாத்து அடியா சொன்ன? பாட்டு பாட்டு எதுல விட்டேன்?
ஓ பாட்டா அண்ணா பூர்ண.
ஆ ஓ ஆமா, கோயில வைக்கிறாங்களே பூர்னு. அது இல்லப்பா, அடி போரண போல போச்சு, அடி பூராடே போல போச்சு.
ஓகே
நீ புத்தரிக்க தெரியாத புடி விட்டவளே போச்சு.
ஓகே.
போ
டேய்
அலாட் ஆயிட்டாண்டா ஆறுமுகம்.
டேய் டேய், என்னடா பலகாரம்?
இந்த பலகாரமாகி இந்த பலகாரமாகி ஓட்ட ஓட நீ வேற.
என்ன பலகாரம்? டேய், என்ன ஆரவாரமா வர?
இந்த பிரகாரமாகிய சத்தியலோகத்தை ஆள குடிவராம் பிரம்மகண்ட தேவராம், அவருக்கு ஒரே ஒரு புதல்வராம் நாத்திரு பிள்ளை பிரம்மதேவன் வந்திருக்கிறார்.
ஏய், எந்த கொத்துல?
அவன் மாட்டி நிற்கிறாங்க இப்போ.
ஆ, நாரத புள்ளியா? நாரத புள்ள.
இந்த சாமா வச்சுக்கிறவரு.
டேய், பிரம்மதேவனுக்கு பிறந்தவன் நாரத மகமுனிவர்.
ஓ ஆ அவருக்கு பிறந்தவரா?
டேய்,
ஆ சரிக்கா, அவர் அவர் தான் வந்துக்கிறார்.
ஏண்டா எங்க இருக்கிறார்?
ஆ அவர் தோட்டத்தில் வெளிக்கு இருக்கிறார்.
குண்டு சோம்பல தண்ணி எடுத்து போலாமே.
இல்ல, அவர் பேப்பரே யூஸ் பண்றாரா?
வாயிற்படிக்கு வெளியே இருக்கிறார்.
அதேதான்.
டேய், புறப்பட வரவேற்பு தர வேண்டுமே.
ஓ ஓ ஓ ஓ அப்படியா?
சுவாமி, வர வேண்டும், வர வேண்டும்.
வாழ்க மன்னா, வாழ்க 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 வாழ்க.
அமருங்கள் சுவாமி. திருக்கணித்தே மறை தேவா தேவா.
இந்த தேவா தேவா
மோனதவ மணியே தேவா தேவா, முப்பிரியணிந்த மறை தேவா தேவா.
உணர்த்தவனிதியே தேவா தேவா, முப்பிரைமனை அணிந்த தேவா தேவா.
நல்லா இருக்கு சாமி.
கற்பகப்பரதி மணி தேவா தேவா,
ஏய் நாத்துக்கு போகாடி போகாடி
ஆ ஆ ஆ
கற்பகப்பரதி மணி தேவா தேவா, காலகண்டனி எந்த தேவா தேவா.
முப்பிரைமணி அணிந்த தேவாதே மோனத்தவனிதியே தேவா தேவா.
யாருக்கு போகாடி?
ஞானிகளிலே சிறந்த தேவா தேவா,
ஞானிகளிலே சிறந்த தேவா தேவாம்,
ஞானிகளிலே சிறந்த தேவா தேவா,
ஞானிகளிலே சிறந்த தேவா தேவா,
ஞானிகளிலே சிறந்த தேவா தேவா, மோனனத்தவ மணியே தேவா தேவா.
பிறைமணி அணிந்த தேவா தேவா தேவா.
பூம்பச்சா
சுவாமி, மகன் வந்திருக்கிறார். அவர் யார், எப்பேற்பட்டவர்?
மண்ணா, இப்ப நாங்க ரெண்டு பேரும் துணை வச்சுங்கிறியா வேணையை வச்சுக்கிறியா?
கொலைதான் இருப்பையா, வினையா இருக்க மாட்டேங்கய்யா.
யாரு
இருவருமே சுவாமி,
எங்களை நம்ப வராது கொம்பு வாய்க்கல இருந்தா தம்பிடு சொம்பு ஏறா கொம்பு
சுவாமி இருவருமே விகடக்கவிகள்.
போடுறா சொம்பு?
ஆமா.
என்னையா ஒரு மரியாதைனா என்ன தெரியாத பசங்களாகிறானுங்க. இப்ப நாங்களை வச்சுன்னு வேலை செய்றீங்க.
கித்தனாவும்
டேய் டேய், இந்த மேல வாட்டப்பட நான் போறேன்.
என்ன சாமி சாமி சாமிரா
சுவாமி சுவாமி சுவாமி
என்ன
வாங்க. யா சாமி நீ கோய் பிசுகிற?
வாருங்கள் ஐயா.
ஒரு மரியாதைக்கு தான் இல்ல.
யா நீ கோய் பிசுகிற?
ஏய் வாசாமி ப்ளீஸ் எழுப்பிங்க.
மகான் யார் எப்பேற்பட்டவர்?
கால் பிடிக்கிற கால் பிடிக்கிற சாமி,
அவருக்கு கோபம் இருந்து விட்டால் கொடி
ஆமாங்க.
போவா சாமி,
சாபத்தை அளித்து விடுவார்.
ம், சாப்பாடு எப்போ சாமி?
பக்தியோடு நடந்து கொள்ளுங்கள்.
சரி ஐயா.
கால் பிடிக்கிற சாமி, போவா சாமி, கோச்சிக்காத.
கால் பிடிக்கிறியா? நான் என்ன ஊரு கிடக்கிற கால மாடா? நானு
கால் கரங்கெல்லாம் பிடிக்கிற சாமியே.
கை கால்களை பிடிக்க எதம் எதமா பிடிக்கும்? நீ பிடிக்க சொல்றப்ப வாங்கடா பார்க்கலாம்.
என்னையா வர வர மனுஷாளுக்கு வர மாதிரி வந்து கோவம் உனக்கு.
அப்ப என்ன பார்த்தா மனுஷனா தெரியலையா?
நமக்கு தகவல் தெரியாது சாமி.
அறிவு கோயந்திரா ஒண்ணுடுவேன்.
கிள்ளி வாயில போட்டுக்கோ.
மன்னா வாழ்க வாழ்க வாழ்க.
சுவாமி
அன்றிலிருந்து செந்தாமரை போல இருக்க வேண்டிய முகமானது இன்று என்ன ஒரு மாற்றமாக இருக்கிறது? இருவருக்கும் என்ன காரணம் என்று அறிந்து கொள்ளலாமா?
ஆவாத சாப்பிட்டு பே ஆவாத சாப்பிட்டு பேஜ் ஆகி கிடக்கு சாமி. அதான் மூஞ்சி வெள்ள வெள்ள ஆகி போச்சு.
மன்னருக்கா
என்ன காட்டியான்னு பார்த்தா.
உன்னை எவன்
சுவாமி, நான் எதற்காக என்னுடைய முகமெல்லாம் வாடி இருக்கிறது காரணம் என்ன தெரியுமா?
காரணம் என்னவென்று அறிந்து கொள்ளலாமா?
எனக்கு இருப்பதே ஒரே ஒரு மகள் சவுந்தரவள்ளி.
ஒரே ஒரு மகள், ஒப்பற்ற மகள். ஆமா.
வளர்ந்து விட்டால் பருவத்தை இழந்திருக்கிறாள்.
ம்
சைலன்ஸ்.
திருமணம் செய்து கொள்ளமா என்று உரைத்து திருமணமே வேண்டாம் என்று சென்று விட்டாள். எப்பொழுது பார்த்தாலும் கோவிந்தா நாராயணா என்று இதே போன்று அந்த ஆண்டவனை வணங்கி வருகிறாள்.
உடைய மகள் ஆண்டவனே பக்தியாக இருக்கிறார்.
ஆமா,
திருமணம் என்றாலே வெறுக்கிறார்.
ஆமா, வேண்டாம் என்றே உரைத்து விட்டாள்.
வேண்டாம் என்று உரைத்து விட்டார்.
ஆமா,
இதற்காக மனம் கலங்கி நிற்கிறார்.
என்னப்பா செய்வது?
மன்னா, உடைய மகளுக்கு திருமணம் நடக்க வேண்டும்.
என்ன செய்வது?
அந்த அதற்கு வழி நான் உரைக்கிறேனே.
அப்படியா? எப்படி
இத பார், உடைய மகளுக்கு திருமணம் நடக்க வேண்டும்.
நடக்க வேண்டும்?
அதற்கு ஏற்பாட்டு நான் செய்கிறேன்.
அப்படியா?
ஆமா.
ஊருக்கு ஒரு ஆள் இருந்தா போதும். இந்த மாதிரி கல்யாணம் ஆகாதான் கல்யாணம் ஆயிடலாம்.
என்னாச்சுங்க?
ஆமா, அவர் கூட்டி வைக்கிற வேலை செய்யறாரு.
இப்போ அவர் தானே சொல்றாரு.
யாரவ
நான் என்ன மாமா வேலை செய்யறேன்னா?
இல்லைங்க, கூட்டி கொடுப்பது குருகடாட்சம், காட்டி கொடுப்பது கடவுள் கிருபை.
நீங்க ரெண்டு பேரும் அந்த வேலையை செய்யுங்கடா. ஆமா ஆமா. மூதேவி மூதேவி, கல்யாணமே வேணான்னு இருக்குது.
கல்யாணமே வேணான்னு கௌரி பூஜை அம்மா வந்து பூஜை செய்திருக்காங்க.
அந்த கௌரி பூஜையில் இருக்க வேண்டிய மணப்பெண்ணுக்கு மன ஆசை ஊட்டுவது என்னுடைய கடமை சொன்னார்.
ஆண்களே அங்க போக முடியாதுங்க. ஐந்து வயசு இருக்கிறவங்க தான் உள்ள போக முடியும்.
அடாடா.
ஐம்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்க தான் போக முடியும். இடப்பட்டவங்க உள்ள போக முடியாது, ஆண்களே போக முடியாது. அப்படியாப்பட்ட ஏற்பாடு செய்திருக்காங்க. கன்னிகாமரை ஏற்பாடு.
சரி போகட்டும். உன் நாட்டு இளவரசி ஒரு ஆடவனை பார்த்து இவரை நான் திருமணம் செய்திருக்கிறேன்னு சொன்னா நீங்க திருமணம் செய்து வைப்பீங்களா?
எங்க அம்மாவுக்கு விருப்பம்னா எங்களுக்கு விருப்பங்க. உடனே கல்யாணத்தை
மன்னா உண்மையா
உண்மைதான்.
முடிச்சிருவோம்.
இது போதுமே.
ஆ
வாய் வார்த்தை சொல்லிட்டீங்களா, நான் செய்து முடிக்கிறேன்.
நீ செய்திடுற,
நீங்க சந்தோஷமா இருங்க.
ஆகட்டும் ஆகட்டும் சுவாமி.
கன்னிகாமரத்துக்கு நான் போய் நான் பார்த்துக்கிறேன்.
அதுக்கு உண்டான ஏற்பாடு செய்திருக்கீங்களா?
நான் செய்யறேன்.
கல்யாணத்தை முடிச்சிட்டீங்கன்னா கமிஷன் நின்னாலும் நீ வாங்கிக்கோ, நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கொடுத்துட்றோம்.
நீ தான் வாங்கி போற கமிஷன். என்ன ஏன்டா கேட்கற கமிஷன் வாங்க?
ஓ, புரோக்கர் கமிஷன் வேணாமா உனக்கு?
நமக்கு அந்த பழக்கம்லாம் இல்லப்பா.
ஆ
நல்லதை செய், நல்லது நடக்கும்.
சரி விடு. கல்யாணத்துக்கா கல்யாணத்துக்கு கால் தவிர மோதிரம் போட்டு மோடி.
சுவாமி, எப்படியோ என்னுடைய மகள் திருமணம் நடக்க வேண்டும்.
இவ்வளவுதான்.
ஆமா, நாங்கள் சென்று வருகிறோம்.
நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். ஆகட்டும், வெற்றியோடு சென்று வா.
ஏற்பாடு செய்யுங்க.
போய் வா, போய் வா, போய் வா. நாராயணம் நாராயணம். நம்முடைய கழகத்திற்கு சரியான வழி கிடைத்தது. இப்பொழுது அவருடைய மகளை சென்று சந்தித்து திருமண ஏற்பாடு செய்யலாம். நாராயணம் நாராயணம்.
இத பார்த்தாயா, பூஜைக்கு உண்டான ஏற்பாடுகள் அத்தனையும் சிறப்பாக செய்து முடித்து விட்டாயா?
அனைத்தும் கச்சிதமா செய்து முடிச்சுட்டோமா?
என்னுடைய தந்தையே எனக்கு பார்த்தாயா கன்னிகாமரம் அமைத்திருக்கிறார்.
ஆமாம்மா.
இங்க பார்த்தாயா பழைய என்னவென்று எழுதியிருக்கிறார்? சௌந்தரவல்லி மடாலய அப்படி என்று எழுதியிருக்கிறார் அல்லவா? இத பாருடி, பூஜைக்கு உண்டான பொருட்கள் அத்தனை கொண்டு வா வா.
கொண்டு வரேம்மா.
கண்ணா கமல கண்ணா, கோவிந்தா, கார்மேக வண்ணா, பச்சை நீரோ அவன் திருமேனி, பவள நீரோ
நிறம் அவர் திருமேனி, பவள நிறம் அவர் செவ்விதழே. மஞ்ச நிறம் அவர் தேவி முகம். மலர்களிலே பல நிறம் கண்டு திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். மலர்களிலே பல மனம் கண்டு அந்த மாதவன் கருணை மனம் கண்டேன். நானிலும் நாரணன் விளையாட்டு, நாரணன் பெயரில் திருப்பாட்டு. ஆயர்குல பிள்ளை விளையாட்டு. மலர்களிலே பல நிறம் கண்டு திருமாலவன் வடிவம் அதில் கண்டு. நாராயணகரி நாராயணகரி நாராயணகிரி கோவிந்தா, நாராயணகரி நாராயணகரி நாராயண வைகுந்தா. பாண்டுரங்க விட்டலே பண்டரிநாதா விட்டலே, பாண்டுரங்கா விட்டலே பண்டரிநாதா விட்டலே, பாண்டுரங்கா விட்டலே பண்டரிநாதா விட்டலே.